ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். வேதங்களின் முக்கிய தாத்பரியம் என்ன என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. வேத என்றால் அறிவது. எந்த ஒன்றை அறிந்து கொண்டால் அனைத்தையும் அறிந்து கொண்டதாகுமோ அதுதான் ஆத்மா. ஆசாமியை அடையாளம் காட்டுகிற அடிச்சுவடு மாதிரிதான் மற்ற எல்லாமும் அந்த ஒன்றுக்கு அடிச்சுவடுகள் என்று உபனிஷத் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஆத்மாவை பற்றி அறிவிப்பதுதான் வேதத்தின் லட்சியம். வேத ஆரம்பத்தில் வருகிற கர்மாவாகட்டும் முடிவில் வருகிற ஞானமாகட்டும் இரண்டுக்குமே விஷயமாக இருப்பது ஈஸ்வரன், பிரம்மம், ஆத்மா என்றெல்லாம் சொல்லப்படுகிற ஒன்றுதான். சுவாமிக்கு புஷ்பம் போடும்போது கூறும் மந்திர புஷ்பத்தின் போதும் ஒரு மகானை வரவேற்கும் போதும் நாம் யோ வேத தௌ ஸ்வரக பிராக்ரதோ புரோக்தோ வேதாந்தேச பிரதிஷ்டித என்கிறோமே, இது மேலே சொன்னதற்கு ப்ரூஃப் தான். வேதத்தின் ஆரம்பத்திலும் முடிவிலும் பிரதிஷ்டையானது ஒரே மகா தத்துவமான ஈஸ்வர தத்துவம்தான் என்று இந்த மந்திரம் சொல்கிறது. ஆரம்பத்தில் வரும் கர்மா, முடிவில் வருகிற ஞானம் இரண்டுக்கும் லட்சியத்தில் கொஞ்சம் கூட வித்தியாசமில்லை என்று இங்கே ஸ்பஷ்டமாக தெரிகிறது. அநேக ஆயிரம் தினுசாக பிரிந்திருக்கும் கர்மா, ஒன்றே ஒன்றாயிருக்கிற ஞானம் இரண்டுக்கும் பொதுவாக, அதாவது வேதம் முழுவதற்கும் சப்ஜெக்டாக இருப்பது ஒன்றுதான். ஆத்மாவை பார்த்து கொள்ள முடியாமல் வெளிப்பார்வை உள்ளதாகவே, வெளி வஸ்துக்களை நோக்கி ஓடுவதாகவே இந்திரியங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றன. இதை கடோபனிஷதும் சொல்கிறது. விஷயத்தை கவனிக்காமல் வேறு எதையாவது பார்ப்பதை பராக்கு பார்ப்பது என்கிறோம் அல்லவா? ஆத்மா ஒன்றுதான் விஷயம், அதை விட்டு வெளியிலே பார்ப்பதைத்தான் பராமுகம் என்பது. அதுதான் பராக்கு பார்ப்பது. இதைத்தான் கடோபனிஷத் சொல்கிறது. அப்படி பராக்கு பார்க்காதே என்றால் மனசு அடங்காது. அதனால் வெளி காரியங்களை பண்ணி பண்ணித்தான் உள்ளே பார்த்து கொள்ளும்படியான பக்குவத்தை அடைய வேண்டும். இந்திரியங்களும் மனசும் இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் ஓடாமல் வைதிக கர்மாக்களை நிறைய செய்ய செய்யத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே பார்த்து கொள்கிற பக்குவம் உண்டாகும். மற்ற விஷயங்களையெல்லாம் அறிந்து சோதித்து சீர்தூக்கி பார்த்த பின்தான் எல்லாவற்றையும் அறிகிற அறிவை, எதை அறிந்தால் எல்லாம் அறிந்ததாகுமோ அதை பிடிக்க முடியும். இதற்காகத்தான் அநேக வித்தியைகள், உபாசனைகள், கர்மாக்களை, கலைகளை, சோஷியல் டியூட்டிகளை வேதத்தில் சொல்லியிருக்கிறது. சரீரத்தால் கர்மா பண்ணி பண்ணியே சரீராபிமானத்தை கரைக்க வேண்டும். பல வித்தைகளை சிந்தனை பண்ணியும் தத்துவங்களை ஆராய்ச்சி பண்ணியும் உபாசனைகள் பண்ணியுமே மனஸ் புத்தி இவற்றை கரைக்க வேண்டும். கெட்ட காரியங்கள் செய்வதில் சரீராபிமானம் ஜாஸ்தியாகும். துர்விஷயங்களை ஆராய்வதில் மனசின் துடிப்பு ஜாஸ்தியே ஆகும். மாறாக மந்திரபூர்வமான லோகக்ஷேமமான வைதிக கர்மாக்கள், வைதிக உபாசனைகள் இவற்றை அனுஷ்டிக்கிற போது சரீரம், சித்தம் இவற்றின் ஆக்கிரகம் தளர்ந்து கொடுக்கிறது. முடிவிலே உள்ள உள்ளே பார்த்து கொள்வதற்கான முதிர்ச்சி பரிபக்குவம் உண்டாகிறது. இப்படி பார்த்து கொண்ட பின் இங்கேயே மோட்ச ஆனந்தத்தை பெறுகிறான். மோட்சம் என்றால் விடுபட்ட நிலை, விடுதலை என்று அர்த்தம். எதிலிருந்து என்றால் சம்சாரத்திலிருந்து விடுதலை. சரீரமும் மனசும் தான் இல்லை என்று அவற்றிலிருந்து உபனிஷத் சொன்னபடி விடுவித்து கொண்டால் சம்சாரத்திலிருந்தும் விடுதலையாகி விடுகிறது. இந்த லோகத்திலேயே மோட்சத்தை சம்பாதித்து கொடுப்பதுதான் வேதங்களின் உத்தேசம். அதுதான் அதன் பெருமையும். இதர மதங்களில் இருப்பது போல் செத்துப்போன பின் பரலோகம் போய்தான் மோட்சம் என்றால் அந்த மோட்சம் எப்படி இருக்கும் என்று இங்கே நாம் தெரிந்து கொள்ள முடியாது. அதை அடைந்தவர்களும் திரும்பி வந்து தங்கள் அனுபவத்தை நமக்கு சொல்ல மாட்டார்கள். அதனால் அப்படி ஒன்று உண்டா என்ற சந்தேகமும் அவநம்பிக்கையும் ஏற்படலாம். ஆனால் இந்த லோகத்திலேயே ஆசைகளுக்கெல்லாம் ராஜினாமா கொடுத்துவிட்டு ஆத்ம விசாரம் பண்ணினால் மோட்சம் இப்போதே ஸ்வயம் சித்தமாக இருக்கிறது என்று வேதம் சொல்வதால் அது சந்தேகத்துக்கு இடமில்லாத சத்தியத்தையே சொல்கிறது என்று ஏற்படுகிறது. மற்ற மார்க்கங்கள் மலேரியாவுக்கு கொய்னா கொடுத்து அப்போதைக்கு ஜுவரத்தை இறக்குகிற மாதிரி தற்காலிகமாக சாந்தி கொடுக்கின்றன. மறுபடி ஒருபோதும் அந்த ஜுவரம் வராதபடி செய்ய வேண்டுமானால் வியாதியின் மூல காரணத்தையே கண்டுபிடித்து அதை அழிக்க வேண்டும். இப்படியே ஜீவனின் மூலம் என்ன என்ற இடத்துக்கே போய் பரமாத்மாவிலிருந்து இப்படி அது பிரிகிற மூலத்தையே அடைந்து பேதத்தை அழிப்பது வேத மதம்தான். அதுதான் தற்கால சாந்தியாக இல்லாமல் சாஸ்வத மோட்சமாக இருப்பது.
வேதத்தின் கர்மகாண்டத்தில் சொல்லி இருப்பதெல்லாம் தற்கால சாந்திதான். ஆனாலும் எப்போதும் ஒரே அசாந்தியில் தத்தளித்து கொண்டிருக்கிறவனை எடுத்த எடுப்பில் ஆத்மாராமனாக பிரசாந்தனாக ஆக்கிவிட முடியாது. அதனால் தற்கால சாந்தியை தருகிற கர்மாக்களை கொடுத்திருக்கிறது. இவற்றால் சாஸ்வத சாந்திக்கு வேண்டிய குவாலிஃபிகேஷனான சித்த சுத்தியும் ஏற்படுகிறது. யக்ஞம், விரதம், பூர்த்தம் என்கிற பொது தொண்டு போன்றவற்றையும் வேதம் விவரமாக விதித்தாலும் இது ஒவ்வொன்றையுமே முடிந்த முடிவாகச் சொல்லவில்லை. இவற்றில் சரீரத்தை கிருசம் பண்ணுவதும், அதாவது மெலிவிப்பதும், இவற்றிலேயே மனத்தை செலுத்துவதால் மனம் ஒருமுகப்படுத்துவதும் நம் சித்த மலத்தை நீக்க வழியாகிறது என்பதற்காகவே இவையெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆக வேதங்களில் அநேக சமாச்சாரங்கள் நீள நெடுக சொல்லப்பட்டிருந்தாலும் அவை எல்லாமும் முடிவான வேதாந்தத்தில் சொல்லப்பட்ட ஞான விசாரத்தில் கொண்டு விடுவதற்காக ஏற்பட்டவைதான். முடிவில் சொல்வதுதான் தீர்மானம். ஒரு பத்திரிகையில் வந்திருக்கும் ஒருவருடைய பிரசங்கம் அல்லது கட்டுரையை படித்து அவர் என்ன சொல்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அவர் நிறைய பேசியிருக்கிறார் அல்லது எழுதியிருக்கிறார். எல்லாவற்றையும் படிக்க நேரமில்லை. அதனால் ஆரம்பத்தை படித்துவிட்டு சட்டென்று அதனுடைய கடைசி பேராவை பார்க்கிறோம். முதலில் கொஞ்சம் பார்த்துவிட்டு அப்புறம் கடைசியில் இருப்பதை பார்த்துவிட்டால் போதும். அவர் அந்த கட்டுரையில் அல்லது பிரசங்கத்தில் என்ன சொல்லி இருக்கிறார் என்பது ஒரு விதமாக தெரிந்துவிடும். ஆரம்பத்தையும் முடிவையும் படித்துவிட்டே அதில் என்ன விஷயம் இருக்கும் என்று தீர்மானம் பண்ணிவிடலாம். இந்த மாதிரி வேத ஆரம்பத்திலும் வேத முடிவிலும் ஒரே பரமாத்மாவான ஈஸ்வர தத்துவத்தையே சொல்லி இருப்பதால் அதுவே வேதத்தின் சப்ஜெக்ட் ஆகிறது. சர்க்காரில் அநேக சட்டம் பண்ணுகிறார்கள். ஆனால் அந்த சட்டங்களின் அபிப்பிராயங்களை பற்றியே சில சமயங்களில் சிக்கல்கள் வந்து விடுகின்றன. அப்போது சட்டத்துக்கு வியாக்கியானம் இப்படித்தான் என்று இன்னொரு சட்டம் வகுத்து அதன் மூலம் நிர்ணயம் செய்கிறார்கள். இதை லா ஆஃப் இன்டர்பிரட்டேஷன் என்கிறார்கள். இப்படியே ஈஸ்வரனின் நிரந்தரமான சட்டமான வேதங்களின் தாத்பரியத்தை நிர்ணயம் செய்ய மீமாம்சை என்கிற சாஸ்திரம் வியாக்கியான சட்டமாக, அதாவது லா ஆஃப் இன்டர்பிரட்டேஷனாக இருக்கிறது.
14 வித்யாஸ்தானங்களில் ஒன்றான மீமாம்சையை பற்றி மற்ற விஷயங்கள் பின்னால் சொல்கிறேன். இப்போது ஒரு சமாச்சாரத்தை மட்டும் எடுத்துச் சொல்கிறேன். வேத வாக்கியம் ஒன்றுக்கு இன்னதுதான் அர்த்தம் என்று நிர்ணயம் பண்ணுவதற்கு மீமாம்சா சாஸ்திரத்தில் 6 வழிகள் சொல்லி இருக்கின்றன. அந்த 6 உபக்கிரம உபசம்ஹாரௌ அபியாசக அபூர்வதாபலம் அர்த்தவாத உபபத்தீச லிங்கம் தாத்பர்ய நிர்ணயே என்று சொல்லியிருக்கிறது. உபகர்ம, உபசம்ஹாரம், அபியாசம், அபூர்வதா, பலம், அர்த்தவாதம், உபபத்தி என்பனவே இந்த 6. வேதம் மட்டுமின்றி எந்த ஒரு கட்டுரை அல்லது பிரவசனத்துக்கும் உத்தேசம் என்ன என்று கண்டுபிடிக்க இந்த 6ம் உதவி புரிகின்றன. உபக்கிரமம் என்றால் ஆரம்பம், உபசம்ஹாரம் என்றால் முடிவு. ஆரம்பத்தையும் முடிவையும் சேர்த்து ஒன்றாக பார்ப்பது உபக்கிரம உபசம்ஹாரம் என்ற முதல் வழி. இரண்டும் ஒன்றையே சொல்வதாக இருந்தால் அதுவே தாத்பர்யம் என்று நிர்ணயம் பண்ணிவிடலாம். அபியாசம் என்றால் திரும்ப திரும்ப சொல்லப்படுவது. திரும்ப திரும்ப தண்டால் போடுவதால் அதை தேகாபியாசம் என்கிறோம். ஒரு பிரசங்கத்தில் அல்லது வியாசத்தில் ஒரு விஷயம் பலமுறை திருப்பிச் சொல்லப்பட்டால் அதுதான் அந்த விஷயம் என்று தெரிகிறது. அபூர்வதா என்றால் பூர்வத்தில் சொல்லாமல் புதிதாகச் சொல்வது. ஏற்கனவே சொன்னதை அல்லது எழுதினதை காட்டிலும் புதிதாக ஒரு விஷயத்தை கொடுத்தால் அதுவே தாத்பர்யம் என்று தெரிகிறது. இப்படி செய்தால் இந்த பலன் கிடைக்கும் என்று சொன்னால் இப்படி செய்து இந்த பலனை அடை என்று சொல்வதாகவே ஆகும். அதாவது இந்த பலனை அடைவிப்பதுதான் உத்தேசம் என்று தெரிகிறது. பலம் என்பது இதுவே. அநேக சமாச்சாரங்களைச் சொல்லி அவற்றை தழுவிதாக ஒரு கதை சொல்லி அதன் மூலம் ஒரு விஷயத்தை பெருமைப்படுத்தினால் பெருமைப்படுத்தப்படுகிற விஷயமே நமக்கு தாத்பர்யம் என்று தெரிகிறது. இதுதான் அர்த்தவாதம் என்பது. ஒன்றை சொல்லி அதற்கு காரண நிரூபணம், பொருத்தம் முதலியன விளக்கப்பட்டிருந்தால் அந்த விஷயம்தான் முக்கியமான கருத்து என்று ஏற்படுகிறது. இந்த முறைக்கு உபபத்தி என்று பெயர். இப்படித்தான் வேதத்தின் ஆரம்பத்தையும் முடிவையும் பார்த்துவிட்டு வந்த ஒருத்தர் என்னிடம் சொன்னார், வேதம் சொல்ல வந்த முக்கிய சமாச்சாரம் என்னவென்றால் அக்னி உபாசனைதான். வேதம் உபக்கிரமத்தில், அதாவது ஆரம்பிக்கும் போது அக்னிமீளே என்று சொல்கிறது. கடைசியில் உபசம்ஹாரம் பண்ணி முடிக்கிற போது அக்னி என்றே முடிகிறது. ஆரம்பம் முடிவு இரண்டும் அக்னிதான். ஆனபடியால் வேதத்தின் தாத்பரியம் சாரம் ஃபயர் வர்ஷிப் தான் என்று அவர் சொன்னார். இதிலேயும் ஒரு உண்மை இருக்கிறது. அக்னி இருப்பது ஆத்ம சைத்தன்யம்தான், அறிவொளிதான். அறிகிறவனாகவும் அறியப்படுபவதாகவும் அறிவாகவும் இருக்கிற ஒரே ஆத்ம சைத்தன்யம்தான் வேதத்தின் பரம தாத்பரியம். ஆனால் வார்த்தைப்படி, அதாவது லிட்டரலாக எடுத்துக்கொண்டு அக்னி உபாசனைதான் தாத்பரியம் என்றால் சரியில்லை. ஏதோ ஒரு தேவதா உபாசனைதான் பெருசு என்று சொல்லாததுதான் வேதத்தின் பெருமை. எல்லா தேவதைகளாகவும் இருக்கிற ஆத்மாவையே பிரியமானதாக உபாசிக்க வேண்டும் என்றுதான் வேதம் சொல்கிறது. ஆத்மாவே பார்க்கப்பட வேண்டும், ஆத்மாவே கேட்கப்பட வேண்டும், ஆத்மாவே மனனம் செய்யப்பட வேண்டும், ஆத்மாவே அனுபவித்து அறியப்பட வேண்டும். அதனாலேயே எல்லாம் அறியப்பட்டதாகும் என்றுதான் யாக்ஞவல்கியர் மைத்ரேயிக்குச் செய்கிற உபதேச வாயிலாக நம் எல்லோருக்கும் வேதமானது முடிவான லட்சியத்தை சொல்கிறது. குறிக்கோள் என்று ஒன்றை சொல்ல வேண்டுமானால் இப்போது நாம் இருக்கிற இடம் வேறு, அந்த இடத்திலிருந்து நாம் அந்த முடிவான இடத்துக்கு போயாக வேண்டும் என்ற கருத்து அதில் தொக்கி நிற்கிறது. அத்தக என்று அதுவாக தூரத்தில் சுட்டி காட்டப்படுவது கோல். இதம் என்று இதுவாக இப்போது நாம் இருக்கிற நிலைதான் ஆரம்பஸ்தானம். இங்கே இருந்து அங்கே போயாக வேண்டும். ஆனால் வாஸ்தவத்தில் அந்த லட்சியம் அது இங்கே இது என்பதில் இல்லையா? இருக்கத்தான் செய்கிறது. எல்லாம் பிரம்மம்தான் என்று தெரிந்து கொள்கிற போது அது இது இரண்டுமே பிரம்மம்தான். அதாவது இரண்டுமே ஒன்றுதான். அது இது என்ற இரண்டு கூட இல்லவே இல்லை. இது என்று இப்போது நாம் சொல்வதே அது என்று இப்போது நினைக்கிற சத்திய வஸ்துவாக முடிவிலே ஆகிவிடுகிறது. அதக என்ற மாதிரியே தத் என்றும் பரமாத்மாவை சொல்வது வேதத்தின் வழக்கம். தத் என்றால் அது என்றே அர்த்தம். ஓம் தத் சத் என்று எந்த காரியத்தையும் முடிப்பதற்கு தத்தாக உள்ள அது ஒன்றே சத்தியம் என்று அர்த்தம்.
புருஷத்துவம், மகத்துவம் என்பது போல் பல வார்த்தைகளை முடிவில் துவம் சேர்த்து கொள்கிறோம். இங்கே துவம் என்பதற்கு தன்மை என்று பொருள். மகத்தின் தன்மை மகத்துவம், புருஷனின் தன்மை புருஷத்துவம். சரி, தத்துவம் தத்துவம் என்று சத்தியமான முடிவுகளை சொல்கிறோமே, அது எப்படி? தத்துவம் என்றால் தத் துவம், அதாவது தத்தினுடைய தன்மை என்று பொருள். தத்துவ விசாரம், தத்துவ உபதேசம் என்பவற்றிற்கு பிரம்மமான தத்தினுடைய தன்மையை விசாரிப்பது, தத்தினுடைய தன்மையை உபதேசம் செய்வது என்பதே பொருள். வேதம் தத் என்ற பரம்பொருளை தூரத்திலுள்ள அதுவாகச் சொல்கிறது என்றால் நமக்கு அதனால் என்ன பயன்? அப்படி இல்லை. வெகு தூரத்தில் இருக்கிறவர்தாம் மிகவும் அருகில் இருக்கிறார். தத்தூரே தத் வந்திகே என்று வேதம் உணர்த்துகிறது. கல்யாணமாக வேண்டிய பெண் ஒருத்தி இருக்கிறாள். அவளுடைய பெற்றோர் பந்துக்களுக்கிடையே முறை பையனை பார்த்து அவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க தீர்மானித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண் புருஷர்களில் எல்லாம் உயர்ந்தவன் எவனோ அவனைத்தான் நான் கல்யாணம் பண்ணி கொள்ளுவேன் என்று பிடிவாதம் பண்ணினாள். அவர்களும் உன் இஷ்டப்படியே போ என்று விட்டு விட்டார்கள். அந்த பெண் புருஷர்களுக்குள்ளேயே உயர்ந்தவன் ராஜாதான், கல்யாணம் பண்ணிக்கொண்டால் அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்கொள்வேன் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு அவ்வூர் ராஜா பின்னாலேயே போய்க் கொண்டிருந்தாள். ஒரு நாளைக்கு ராஜா பல்லக்கில் போய்க் கொண்டிருந்த போது ஒரு சாமியார் எதிரே வந்தார். ராஜா பல்லக்கை விட்டு கீழே இறங்கி அந்த சாமியாருக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு திரும்பவும் பல்லக்கில் ஏறிக்கொண்டு போனான். இதை பார்த்த அந்த பெண், அடடா, ராஜாதான் புருஷர்களுக்குள் உயர்ந்தவன் என்று எண்ணி இத்தனை நாளும் ஏமாந்து போனேனே, ராஜாவைக் காட்டிலும் உயர்ந்தவர் சாமியார் போல இருக்கிறதே, கல்யாணம் பண்ணிக்கொண்டால் இந்த சாமியாரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு அந்த சாமியார் பின்னாலேயே சுற்ற ஆரம்பித்து விட்டாள். சாமியாரோடு போகும்போது ஒரு நாள் அவர் தெருக்கோடியிலிருந்த பிள்ளையாருக்கு முன் நின்று குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போடுவதை பார்த்தாள். சாமியாரை விட பெரியவர் உயர்ந்தவர் இந்த பிள்ளையார்தான், அதனால் பிள்ளையாரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டாள்.
சாமியாரோடு போகாமல் அந்த பிள்ளையாருக்கு பக்கத்தில் உட்கார்ந்து விட்டாள். அவளை தவிர அந்த பிள்ளையாரிடம் யாரும் அடிக்கடி வருகிற இடமாக அது இல்லை. அது கோயில் கூட இல்லை, வெறும் மரத்தடிதான். அதனால் தெருவோடு போகிற நாய் ஒன்று அந்த பிள்ளையார் மேலே காலை தூக்கி கொண்டு ஒன்றுக்கு போயிற்று. அதை பார்த்தவுடன், அடடா, இந்த பிள்ளையாரையும் விட உசந்தது இந்த நாய்தான் என்று அந்த நாயை துரத்தி கொண்டு போக ஆரம்பித்து விட்டாள். தெருவில் ஓடுகிற அந்த நாயை ஒரு பையன் கல்லால் அடித்தான். அது வள்வள் என்று குரைத்து கொண்டே ஓடிவிட்டது. ஏண்டா அந்த நாயை அடித்தாய் என்று அந்த பையனை ஒருவன் பிடித்து கொண்டு அதட்டினான். நாயை காட்டிலும் நாயை அடித்தவன் பெரியவன் என்று எண்ணினேன், அடித்தவனையே திருப்பி அடிக்கிற இவன்தான் உயர்ந்தவன் என்று தீர்மானம் பண்ணிவிட்டாளாம் அந்த பெண். இப்படி கடைசியில் அவள் கண்டுபிடித்த அந்த ஆசாமிதான் அவளுடைய அப்பா அம்மா முதலில் அவளுக்கு தீர்மானம் பண்ணி இருந்த பிள்ளை. வெகு தூரத்தில் யாரோ இருக்கிறான் இருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டே சுற்றினாள். கடைசியில் அவன் அவளுக்கு அருகிலேயே இருந்தவனாகப் போய்விட்டான். இப்படி லௌகீகமாக ஒரு கதை சொல்வதுண்டு. எங்கோ தூரத்தில் இருக்கிறான் சுவாமி என்றெல்லாம் சுற்றுகிறாயே, தெரியாத வரையில் அவன் தூரத்தில் இருப்பவன்தான். ஊரெல்லாம் சுற்றினாலும் அவனை பார்க்க முடியாது. அவன் உன் கிட்டேயே இருப்பவன்தான். தத்தூரே தத்வந்திகே, தூரத்துக்கெல்லாம் தூரம், சமீபத்திற்கெல்லாம் சமீபம் என்று ஸ்ருதி சொல்கிறது. இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.